ஆமா.
அப்போ அப்பேற்பட்ட நாயோடு அந்த அப்பேற்பட்ட அடங்காத குதிரையை அடக்கி அதே அசுவ மேல ஏறிக்கொண்டு அந்த வெள்ள நல்ல குதிரையில ஐயா குதிரையில கருப்ப வேட்டையாடி வாரார.
ஆமையே. ஆமையே. குதிரையில குதிரையில அடி வாரார அங்கே குதிரையில
ஏ வெள்ள நல்ல குதிரையில ஏ வீச்சருவா கையில எடுத்து ஏ வேட்டையாடி வாராரு. என் கோட்டை karuppasami எங்க எங்க வாராரானா அயோத்தி நகரம் விட்டு ஏ வடநாடு தேசம் விட்டு சீர்காழி சிதம்பரமும் தென்மேற்கு அண்ணாமலை மாயவரம் கும்பகோணம் திருக்கடையூர் பாதையாக ஏ பூலோகம் வாராரு. ஏ பூலோகம் வந்தல்லவோ எங்க எங்க வாராரானா என் பொல்லாத karuppasami எங்க எங்க வாராரானா என் மலையாள தேசத்தில சபரிமலை தன்னதியில அச்சன்கோவில் தன்னதியில ஐயா அங்கு ஒரு நிலையம் வாங்கி அங்கிருந்து பயணமாகி ஏன் அங்கிருந்து பயணமாகி ஏன் வாராரே karuppasami ஏ கோட்டை வாசல் தன்னதியில ஏ கோட்டை வாசல் கருப்பனாங்க ஐயா அங்கு ஒரு நிலையம் வாங்கி அவர் குற்றாலம் வாராரு. குற்றாலம் தன்னதியில அருவிக்கர நீராடி குற்றாலநாதரையும் குழல்வாய்மொழி அம்மாவையும் கண்டு மெல்லதான் வணங்கி 18ஆம் படி கருப்பனா ஏன் அங்கு ஒரு நிலையம் வாங்கி 18ஆம் படி karuppasami ஏன் குற்றாலம் தன்னை விட்டு 21 தேவதையும் ஏன் 61 பந்திகளும் தேவதைகள் ஒன்று கூடி கூட்டமிட்ட படைகளோடு ஏ குற்றாலம் தன்னை விட்டு தென்காசி தன்னதியில ராஜ கோபுரத்தில் விசாலாட்சி உலகம்மா காசி விஸ்வநாதரை வணங்கி அங்கிருந்து பயணமாகி ஏ எங்க எங்க வாராரானா தென்காசி தன்னை விட்டு என் பொல்லாத கருப்பனோடு வெள்ள குதிரையில விளையாடி வாராரே. ஏன் அங்கிருந்து பயணமாகி அவர் நாலு முக்கு சாலை விட்டு நாலு முக்கு சாலை விட்டு அவர் ஐடி விளக்கு விட்டு ஏன் அங்கிருந்து பயணமாகி ஏன் ஆய்க்குடி பாதையாக சுரண்டை மாநகரங்குடி ஏன் அங்கிருந்து பயணமாகி வாராரே karuppasami சுரண்டை நகரம் விட்டு எங்க எங்க வாராரானா வடக்கு முகமாக வீரசிகாமணியை விட்டு ஏன் அங்கிருந்து பயணமாகி எங்க எங்க வாராரானா என் பொல்லாத karuppasami 21 தேவதையும் என் 61 பந்தியோடு என் ஐயாவான karuppasami கிழக்கு முகமாக எங்க எங்க வாராரானா கிழக்கங்க தன்னை விட்டு இந்த வேலாயுத புறமதியில கொலுவிருக்க வேணும் என்று ஊருக்கு வடதிசையில் நிலைய மதம் வாங்குவாரா. ஆண்டுக்கு ஒரு முறையும் 21 தேவதையும் 61 பந்திகளோடு எல்லாத்துக்கும் பெரியவராக ஆலத்தி போத்தி ஐயனாகவே நிலையங்களை போட்டு அவர்களுக்கு முன்னால 21 தேவதை 61 பந்தி என் பொல்லாத கருப்பசாமிக்கு நிலையத்தை போட்டு ஆண்டுக்கு ஒரு முறை கொடை போட்டு கொடுத்து தேவர்குல சமுதாய மக்களிடத்திலே 18 பட்டி கிராம மக்களும் ஆண்டுக்கு ஒரு முறை கொடை போட்டு கொடுத்து வணங்கி வரக்கூடிய மக்களிடத்திலே பயிரெடுத்து கோமரமாகவே ஆடி நம்பி வந்த பேர்களுக்கு நல்வாக்கு சொல்லும் தெய்வமாக, தேடி வந்த மக்களுக்கு தெய்வ வாக்கு சொல்லும் தெய்வமாக, வாக்கு சொன்னா தப்பாது, வரம் கொடுத்தா பொய்யாது என்றென்றைக்கும் வணங்கி வரக்கூடிய மக்களை ஐயா ஒரு பயிராக வளரச் செய்து ஆலத்தி போத்தி ஐயனார் மற்றும் உள்ள தெய்வங்கள் என் பொல்லாத கருப்பசுவாமி என்றென்றைக்கும் ஒரு வேலியாகவே காத்து வருகின்றாரே.
ஆமையா போட்டு ஆமையா ஆமா கொடுத்து ஆமா கொடுத்து ஆமா தெய்வமாக ஆமா பொய்யாது ஆமையா ஆமையா ஏ.